அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தனியாக இருந்து வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும், அது ஆண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும், நண்பர்களிடம் உறவினர்களிடம் ஏன் உடன் பிறந்தவர்களிடம் கூட சொல்ல முடியாத பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு குடும்ப கஷ்டத்திற்காகவும் அவமானத்திற்கு பயந்தும் வேலை செய்யக்கூடிய பெண்களாக நீங்கள் இருந்தால், நமது காணொளியில் வரக்கூடிய இந்த முறையை செய்யும் பொழுது உங்களுக்கு எவராலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வீட்டை விட்டு பெண்கள் வெளியே சென்று மறுபடியும் வீட்டிற்கு தாங்கள் செய்யக்கூடிய அவரவர் வேலைகளை நிம்மதியாக முடித்து வீடு திரும்புவது என்பது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சாத்தியமில்லாத ஒன்றாக அமைந்திருக்கின்றது. பெண்களுக்கு எதிராக ஆண்கள் மட்டும் அல்லாமல் சில இடங்களில் பெண்களே பலவிதமான இன்னல்களை உருவாக்கி வருகின்றனர். இது போன்ற இன்னல்களில் ஆண்களாலும் பெண்களாலும் அவதிப்படக்கூடிய பெண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பிறரால், அது யாராக இருந்தாலும் எந்த விதமான தொந்தரவும் பின்வரும் காலங்களில் வராமல் இருக்க இந்த முறையை மட்டுமே நீங்கள் பயன்படுத்தினால் போதும். உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய நபர்கள் உங்களை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். காலை எழுந்தவுடன் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு மாதவிலக்காக கூடிய நாட்களில் மட்டும் இதை தவிர்த்து பிற நாட்களில் உங்களால் எவ்வளவு முடியுமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வம், வழிபடும் தெய்வம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் முழு மனதோடு இதை செய்யும் பொழுது உங்களுக்கான ஒரு விதமான பாதுகாப்பு அரண் என்பது இந்த மந்திரத்தின் பலனால் உங்களுக்காக ஏற்படுத்தப்படும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரமானது நமது காணொளியில் வருகின்றது. ஓம் லம்போதரி மகாகாளி, ஓம் லம்போதரி மகாகாளி தாயே நமக என்கின்ற இந்த மந்திரத்தை உங்களால் ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொன்னால் போதும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஆண்களாலோ அல்லது பெண்களாலோ எப்பொழுதும் வரவே வராது. இதை சொல்ல வாய்ப்பு இல்லாத நபர்கள் வேறு விதமான பாதுகாப்பு உங்களுக்கு தேவைப்படுவதாக இருந்தால் தொந்தரவு கொடுக்கக்கூடிய நபர்களை துரத்தி அடிக்கக்கூடிய சபை மிரட்டி, ஆள் மிரட்டி இந்த மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட மை மற்றும் தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது.
உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அதை வாங்கி பயன்படுத்தியும் முழு பலனையும் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.